இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த மட்டும் நம்ம சட்டமன்றத்திலே நிறைய விவாதம் நடந்திருக்கு. எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதிலே சட்டமன்ற ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சி எடுக்கணுமா மத்திய அரசு எடுக்கணுமாங்கிற நிறைய கொஸ்டின்லாம் வந்து மத்திய அரசு தான் எடுக்கணும்னு நம்ம சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கி அதனுடைய அடிப்படையில் மத்திய அமைச்சரவை ஒப்புதலோடு இன்றைக்கி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க சிபிஎஸ்சி அறிவிச்சிருக்கு.
அதெல்லாம் யார் சொன்னது?
சிபிஎஸ்சில இருந்து அறிவிப்பு வெளியே இருக்கு. அதுக்கு அன்பில் மகேஷ் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார்.
இல்லை, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, பார்த்துக்கலாம். வேறு வே
இந்த புதிய கல்விக் கொள் கல்விக் கொள்கை வந்தா மற்ற பாடத்திட்டங்கள்லையும் மாணவர்கள் இப்படிதான் ஃபெயில் ஆக்குவாங்கன்னு சொல்றாரு.
அதாவது எதிர்பார்த்து இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தானே இருப்பாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிர்பார்த்து தானே. கேரளா முதல் மந்திரியே பாராட்டி தானே முதல்ல பேசியிருக்காரு. நீ அதெல்லாம் எடுத்து பாருங்கள்.
சார் அதே போல சார் இதே அதே போல இந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து விஜயை வந்து கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து நடைபெறதா வந்து பேசப்படுது
சரி, வேறு அதெல்லாம் நான் ஒரு வருஷம் டைம் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
சார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து செல்லக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து காவல்துறை வந்து அதிகமாக வந்து தடை போடுவதாகவும் என்று தடை போடுறதா சொல்லிட்டு அவரோட கட்சியோட செயலாளர் இவர் ஆதவ் அர்ஜுனா தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா அவங்க என்ன
tamilnadu tamilnadu அரசாங்கம் விஜய் கட்சிக்கு மட்டுமல்ல, சமீபத்திலே கூட நம்ம திருவல்லிக்கேணியில் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி, அதுக்கே தடை போட்டாங்க. கேட்டால் மண்டபத்தில் வச்சு நடத்துங்க அப்படிங்கிறாங்க. tamilnadu அரசாங்கம் எல்லாத்துக்குமே தடை போட்டுட்டு இருக்குது.